புத்தியை காண்பித்த எடப்பாடி அமித்ஷாவிடம் கொடுத்த வாக்கு என்னாச்சு? ஒரே வாரத்தில் அந்தர் பல்டி அடித்த எடப்பாடி. கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி சென்னை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார். அப்போது கூட்டணி குறித்து அமித்ஷா சில விஷயங்கள் பேசும்போது அருகில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்துவிட்டு தற்பொழுது அமித்ஷா பேசியதற்கு விளக்கம் கொடுக்கும் வகையில் பேசிய பேச்சு இப்போது தெரிகிறதா எடப்பாடி பழனிசாமியின் சுயரூபம் என ஒரு தரப்பினர் விமர்சனம் செய்து வருகிறார்கள். சென்னை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுகவுடன் பாஜக கூட்டணியை உறுதி செய்தவர். தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படும் என தெரிவித்தவர். தேசிய அளவில் மோடி தலைமையிலும் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் தேர்தலை நாங்கள் சந்திக்க உள்ளோம் என தமிழகத்தில் எடப்பாடியை முன்னிறுத்தி இருந்தார் அமித்ஷா. மேலும் யார் யாருக்கு எத்தனை தொகுதி என்பது பின்னர் முடிவு செய்வோம். இந்த கூட்டணியால் அதிமுக பாஜக இருவருக்குமே பலன் கிடைக்கும் என்றும் அதிமுக தலைமையில் NDA கூட்டணி போட்டியிடும் எனவும் தெளிவாக பேசியிருந்தார் அமித்ஷா. அப்போது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறீர்களா என அமித்ஷாவிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த அமித்ஷா, நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம், கூட்டணி ஆட்சி அமைக்கத்தான் போகிறோம், எடப்பாடி தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது என அமித்ஷா பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என களத்தில் இறங்கி வேலை செய்து வந்த பாஜக தொண்டர்களுக்கு அதிமுகவுடன் கூட்டணி என்றதும் அப்படியானால் நம்ம தலைமையில் ஆட்சி அமைக்க முடியாதா என்கிற வருத்தம் இருந்தாலும் அதிமுக பாஜக இணைந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்கிற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சு ஆறுதலாக இருந்தது. மேலும் பாஜகவுக்கு துணை முதல்வர் மற்றும் அமைச்சரவையில் பங்கு என்கிற தகவல் எல்லாம் வெளியாகி பாஜக தொண்டர்களை அதிமுகவுடன் கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வைக்கும் மனநிலைக்கு கொண்டு வந்தது. ஆனால் தற்பொழுது பத்திரிகையாளரை சந்தித்த எடப்பாடி பழனிசாமியிடம் உள்துறை மந்திரி அமித்ஷா அடுத்து வரும் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று தெரிவித்துள்ளார் என கேள்வி எழுப்பிய போது அதை திட்டவட்டமாக மறுத்த எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி அரசு என்று அமித்ஷா சொல்லவில்லை என தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றுதான் சொன்னார். கூட்டணி ஆட்சி என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லவே இல்லை என எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பாஜக தொண்டர்களை மிகப்பெரிய அளவில் வேதனை அடைய செய்துள்ளது. ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவிடம் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்கிறாரே என்ற கேள்விக்கு அவர்கள் 1000 சொல்வார்கள், ஆனால் எங்கள் பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார் என்று பதிலளித்தார் செல்லூர் ராஜு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் எடப்பாடி, நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி தான் வைத்துள்ளோம் தவிர கூட்டணி அரசு அமைக்கப் போவது கிடையாது, அமித்ஷா அப்படி சொல்லவே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது எடப்பாடியின் சுயரூபம் மெல்ல தெரிய வருகிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.